மதிப்பிற்குரிய இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்திருந்தார். அந்த வருகையின் போது நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதி மறுவரைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பினை உருவாக்க இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார். அதற்காக விவாதம் செய்வதற்காக அகில இந்திய அளவிலே அனைத்து கட்சி கூட்டத்தையும் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை கூறினார். அந்த மறு ஆய்வு என்று சொல்லுகின்ற நேரத்தில் அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில் மாநிலங்களுடைய தொகுதி எண்ணிக்கை நிர்ணயம் செய்யப்படும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கூறியிருக்கிறார். அப்படி கூறுகின்ற நேரத்திலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், கேரளத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இப்படி மறு ஆய்வு செய்கின்ற நேரத்தில் தென்னிந்தியா முழுமையாக புறக்கணிக்கப்படுகின்ற நிலை வந்துவிடும் என்று சொல்லக்கூடிய அச்சத்தை வெளிப்படுத்தினார். அதுவும் குறிப்பாக விகிதாச்சார அடிப்படை என்று சொல்லுகின்ற நேரத்தில் இன்றைய தினம் இருக்கக்கூடிய மக்கள் மக்களவையினுடைய உறுப்பினர்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க இருக்கின்றது என்று கூறியிருக்கிறார். அதே நேரத்திலே வடநாட்டிலே இருக்கக்கூடிய பகுதியிலே அவருடைய எண்ணிக்கைகள் அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்று எடுத்துக் கூறியிருக்கிறார். அதன் காரணமாக இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களை அழைத்து இன்றைய தினம் ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்.
அதே போல தென்னகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுடைய வேண்டுகோளையும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அனைவரும் ஒன்றாக இணைந்து இதற்காக போராட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கூறினார். புதுவையை பொறுத்த அளவிலே இங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியானது மற்ற மாநிலங்களை நம்மை போன்ற மா புதுவையை போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பகுதியை ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்திலேயே நமக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பது குறைவாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதற்கு மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலே வைத்து பார்த்தால் நம்முடைய மக்கள் தொகையினுடைய அதே அளவிலே இருக்கக்கூடிய கோவா மாநிலம், அதே அளவிலே இருக்கக்கூடிய அருணாச்சல மாநிலம், அதே பகுதியாக இருக்கக்கூடிய இந்த மூன்று மாநிலங்கள் ஏறக்குறைய ஒரே அளவிலே மக்கள் தொகையை கொண்ட மாநிலங்களாக இன்றைய தினம் விளங்குகின்றது என்று சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே பார்த்தால் புதுவை மாநிலம் ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் மக்கள் தொகை என்று சொல்லக்கூடிய அளவிலே இருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்னிலே பார்த்தால் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகையிலே இருக்கின்றது என்று சொல்லுவோம். இரண்டாயிரத்தி பதினொன்னிலே பன்னிரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருக்கும். அதே போல கோவா மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே பத்து லட்சம் வாக்காளர்களை கொண்ட மாநிலமாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு டையூ டாமன் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் பிரிந்து சென்றதற்கு பிறகு அவருடைய மக்கள் தொகை குறைந்திருக்கின்றது என்று சொல்லுவார். இரண்டாயிரத்திலே அவருடைய மக்கள் தொகை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் என்று பன்னிரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அவருடைய மக்கள் தொகை பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் என்று சொல்லக்கூடிய அளவில். ஆனால் அருணாச்சல பிரதேசத்திலே அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே ஆறு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகை, ரெண்டாயிரத்திலே பத்து லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகை, இரண்டாயிரத்தி பதினொன்னிலே ஒரு பதிமூணு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகையை கொண்டதாக இன்றைய தினம் பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு லட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் தொகையிலே வித்தியாசங்கள் தான் இந்த மூன்று மாநிலங்களிலே இருக்கிறது. ஆனால் என்ன வேதனை என்று பார்த்தால் புதுவை மாநிலத்திற்கு ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறார்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி மூன்று பேர் தான் இருக்கின்றார்கள். ஆனால் கோவா மாநிலத்திற்கு பார்த்தால் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், டையூ டாமன் பிரிந்து சென்றதற்கு பிறகு அவர்களுக்கென்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஆக அவருடைய எண்ணிக்கையை வைத்து பார்த்தால் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று பார்த்தால் அவர்களுக்கு நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அருணாச்சல பிரதேசத்தில் பார்த்தால் இன்றைய தினம் இருக்கக்கூடியது இரண்டு பாராளுமன்ற தொகுதிகள் அவர்களுக்கு இருக்கின்றன. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபது எண்ணிக்கை எண்ணிக்கையிலே இருக்கிறது சொல்றது. நம்முடைய புதுவை மாநிலத்துடைய மக்கள் தொகையானது ஆயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏறக்குறைய ப்ரொஜெக்டட் பாப்புலேஷன் சொல்லக்கூடிய அளவிலே பார்த்தால் ஏறக்குறைய பதினாலு லட்சம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகையாக இருக்கிறது சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ப்ரொஜெக்டட் பாப்புலேஷன் என்று சொல்லக்கூடியது ஏறக்குறைய பார்த்தால் பதினாறு லட்சம் மக்கள் தொகை என்று சொல்லக்கூடிய கணக்கீட்டினை இன்றைய தினம் அரசாங்கத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது என்று சொல்லுவோம். ஃபோர்டீன் ஃபோர்டீன் இது வந்து நான் டேட்டாஸே கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்க எடுத்துக்கலாம். வந்து நீங்க அரசாங்கத்தினுடைய வெப்சைட்ல பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கு. வந்து என்ன இந்த நாடாளுமன்றத்தினுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய வா மக்கள் தொகை எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினாறு லட்சமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று சொல்லக்கூடிய ப்ரொஜெக்டட் பாப்புலேஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் பாண்டிச்சேரியுடைய ப்ரொஜெக்டட் பாப்புலேஷன் வந்து நமக்கு அவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். அதாவது இருபத்தி பதினாறு லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய மா தொகுதியாக இது மாற மாறக்கூடிய வாய்ப்புகள் பதினாறு. அதே நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் பார்த்தால் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே பார்த்தால் ஆறு லட்சம் பேர் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகை. மற்ற மாநிலங்களும் ஏறக்குறைய ஒப்பிட்டு பார்த்தால் ஏறக்குறைய ஆறு லட்சத்திலிருந்து எட்டு லட்சம் ரூபாய் எட்டு லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய பகுதி தான். ஆனால் அவர்களுக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தரப்படுகின்றார்கள். புதுவை மாநிலத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் கிடைத்திருக்கின்றார்கள். இந்த பாகுபாட்டை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும், தேர்தல் ஆணையத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தென்னகம் பாதிக்காமல் இருப்பதற்காக தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தென் மாநிலங்களுடைய அமைப்பிலே புதுவையும் சேர்ந்து இதில் பணியாற்ற வேண்டும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய எதிர்காலத்திலே ஏறக்குறைய உத்தரப்பிரதேசத்திலேயும் மத்திய பிரதேசத்திலேயும் பீகாரிலேயும் பார்த்தால் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும். எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய அரசியல் நிலைப்பாடுகள் நம்முடைய பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். தென் மாநிலங்கள் மதிக்க கூட மதிக்க முடியாத அளவிற்கு கீழே தள்ளப்படும். முடிவுகள் எடுக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு எந்த உரிமையும் அவர்களுக்கு கிடைக்காது. இதுதான் தமிழகத்தினுடைய நிலைப்பாடு. இது உண்மையான நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை நாம் வலுவு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த புதுவை மாநிலமும் புதுவை மக்களும் தென்னகத்தை சார்ந்தவர்கள், தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்தினாலே புதுவை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தமிழகத்தோடு அந்த தென் மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் சேருகின்ற நேரத்திலே அவர்களோடு ஒன்றாக இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இவர்கள் இப்படி செய்ய தவறினால் வருங்கால சந்ததிகள் பாதிக்கக்கூடிய அளவிலே வரும் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. வருங்கால சந்ததிகள் எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால், இன்றைய தினம் மும்மொழி கொள்கை என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு, அந்த முன்மொழி கொள்கையிலே எப்படி நம் மீது திணிக்கப்பட்டதோ அதை போல வட மாநிலத்தினுடைய கொள்கைகள் எல்லாம் தென்னிந்தியாவிலே திணிக்கப்படக்கூடிய ஆபத்துகள் அதிகமாக இருக்கின்றன. அதே போல வரி வருமானத்திலே இருக்கக்கூடிய வருமானங்களை எல்லாம் முழுமையாக சுரண்டி எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மொத்த தமிழ்நாட்டினுடைய மொத்த வரி செலுத்துகின்ற விதத்திலே பார்த்தால் தமிழகத்துக்காகட்டும் அல்லது தென் மாநிலங்களுக்காகட்டும் சராசரியாக நாற்பத்தி ஐந்து பைசா என்று சொல்லக்கூடிய ஒரு ரூபாய் வருமானம் வந்தால் மத்திய அரசாங்கத்துக்கு மாநிலத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது நாற்பது நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து பைசாவுக்குள்ளாகத்தான். ஆனால் வட மாநிலங்களிலே அவர்கள் வரி தருகின்ற அளவிற்கு பார்த்தால் அவர்களுக்கு இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அந்த மொத்த வருமானத்திலே அவர்கள் செலவிடுகிறார்கள். ஆகவே தென் மாநிலத்திலே இருந்து சம்பாதிக்கக்கூடிய வரி வருமானத்தை வட மாநிலங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு செலவு செய்யக்கூடிய காட்சியை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய கட்டாயத்திலே தள்ளப்படும். அதே போல இளைஞருடைய வேலை வாய்ப்பு, மனித வளத்தினுடைய வேலை வாய்ப்பு, இப்படி பல்வேறு தொழிற்சாலைகளுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் இங்கு தடை செய்யப்பட்டு மடைமாற்றப்பட்டு வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆகவே இந்த தென் மாநிலங்களிலேயே தனித்து நிற்கக்கூடிய மாநிலமாக, யாரோடும் ஒன்றாமல் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைய தினம் திகழ்கின்றது என்று சொன்னால் புதுவையை தான் சொல்ல வேண்டும். தமிழ்நாடாக இருக்கட்டும், அல்லது தெலுங்கானாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், அல்லது கேரளாவாக இருக்கட்டும், அல்லது ஆந்திராவாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்ற நேரத்தில் புதுவை மாநிலம் தனியாக இருப்பது என்பது நம்மை நாமே காட்டி கொடுப்பது போல இருக்கும். ஆங்கிலேயர்களுக்கு எப்படி காட்டி கொடுத்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். அதே போல இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையும் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு முழுமையான அழுத்தத்தை தர வேண்டும். தமிழகத்தோடு இருக்கக்கூடிய அவர்கள் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முழுமையான அழுத்தத்தை இந்த அரசாங்கத்தின் மீது அவர்கள் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழகத்திலே இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அதுல என்ன வேதனை என்று சொன்னால், வட மாநிலங்களிலே மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அது எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்று பார்த்தால், முதல் மொழியும் இந்திதான், மூன்றாவது மொழியும் இந்திதான் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடு வந்திருக்கிறது. பல மாநிலங்களிலே மூன்றாவது மொழியாக சிறப்பு மொழியாக இந்தியை கற்பிக்கப்படுகிறார். ஆனால் இங்கு என்னவென்று பார்த்தால், நமக்கு தமிழை கற்றுத் தருவதற்கு கூட தயங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இன்றைய தினம் புதுவை மாநிலத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மும்மொழி கொள்கையினுடைய வாசலாக, தென்னகத்தினுடைய வாசலாக திகழ்வது என்று என்னவென்று பார்த்தால் புதுவை மாநிலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த புதுவை மாநிலத்தின் மூலமாகத்தான், அது சிபிஎஸ்இ என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்திட்டத்தின் மூலமாகத்தான் புதுவையில அந்த திட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். இது முழுமையான வடநாட்டினுடைய ஆதிக்கத்தை தமிழகத்திலே தென்னிந்தியாவிலே தாக்குதலை நடத்துவதற்கு மையமாக விளங்கக்கூடிய பகுதி என்று சொன்னால் புதுவையாகத்தான் இருக்கின்றது. நான் இந்த முதலமைச்சரை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன், வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன், பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செய்து தென்னிந்தியாவை காட்டி தந்து விடாதீர்கள்.
தென்னிந்தியாவை அழிப்பதற்கு காரணமாக இருந்து விடாதீர்கள். மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். மக்கள் தொகையிலே அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தொகுப்பிலே புதுவை மாநிலத்திற்கென்று இரண்டு தொகுதிகள் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அழுத்தத்தை தர வேண்டும். அதே போல சட்டமன்ற தொகுதிகள் நாற்பது தொகுதிகள் வேண்டும் என்று, குறைந்த அளவிற்கு நாற்பது தொகுதிகள் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த அழுத்தத்தை தர வேண்டும். அதே போல மும்மொழி கொள்கையிலே தனித்து நிற்க வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு வந்துவிட்டு அதன் மூலமாக மறைமுகமாக மும்மொழி கொள்கையை கொண்டு வருவது என்பது பெரிய அழிவினை நாம் பார்க்கக்கூடிய நிலைப்பாடு என்று சொல்லலாம். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து போராடக்கூடியது என்னவென்று பார்த்தால் இந்த இரண்டு தான். ஒன்று அந்த நாடாளுமன்ற தொகுதிகள் வரையறை, இரண்டாவது இந்த மும்மொழி கொள்கை. இதிலே அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இருக்கின்றன. ஆனால் புதுவையிலே ஆளுகின்ற அரசாங்கமே இந்த இரண்டிற்கும் ஆதரவாக இருக்கின்றது என்பதுதான் வேதனையாக இருக்கின்றது. ஆகவே இந்த முதலமைச்சர் அவர்கள், புதுவையினுடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய முடிவினை, தன்னுடைய நிலைப்பாட்டினை தெளிவாக சொல்ல வேண்டும். அவர் ஆதரிக்கக்கூடிய விஜய் ஆரம்பித்தக்கூடிய கட்சி கூட இந்த இரண்டு கொள்கைகளே மாறுபட்டு நிற்கின்றார்கள். அந்த இரண்டு கொள்கையையும் அவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். வரக்கூடாது என்று சொல்கின்றார்கள். நான் தான் அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த கட்சி கூட எதிர்க்கக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எந்த விதமான வார்த்தையும் கூறாமல் மௌனமாக இருப்பது நம்மை நாமே காட்டிக் கொடுப்பதற்கு உண்டான வகையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன். ஆகவே நான் அவர்களை மண்டியிட்டு கேட்டுக்கொள்கின்றேன், வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செய்து இந்த நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றி மக்களுக்கு உறுதுணையாக இருங்கள், மக்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
புதுச்சேரி சிபிஎஸ்இ பள்ளிகள்ல மும்மொழி கொள்கை இங்க அமல்ல இருக்கா?
இருக்க
ஆனா இங்க தமிழும் இங்கிலீஷ் மட்டும் தான் கத்துக்க தராங்க தவிர ஹிந்தி கிடையாது சார்.
இருக்க எல்லா ஸ்கூல்லயும் இருக்கு.
எந்த ஸ்கூல்ல இருக்குது?
நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருக்கு. இல்ல, மூணு மொழி எடுக்கணும்னு சொன்னா ஆறாவதுல இருந்து எட்டாவது வரையும் ஏதோ ஒரு மொழியை, மூன்றாவது மொழியை நீங்கள் கற்க வேண்டும்.
அப்படி எதுவும் இல்லைங்களே சார். அரசு பள்ளிகள்ல படிக்கிறவங்கள்ட்ட கேட்டோம் அந்த மாதிரி
இல்ல, நீங்க கேட்டு பாருங்க, அந்த சிபிஎஸ்சில அது ஒரு கோடு இருக்கு.
இல்ல, புதுச்சேரியில இருக்க அரசு பள்ளிகள்ல சிபிஎஸ்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு மொழி தான் கத்துறாங்க, மூணு மொழி கிடையாது.
மூன்றாவது மொழி, அதாவது மூன்று மொழின்றது நீங்க ஆறாவதுல இருந்து எட்டாவது வரையும் தான். அதுக்கு மேலேயும் கிடையாது, அது கீழே கிடையாது. அந்த மும்மொழி கொள்கையுடைய கோட்பாடே பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவதுல இருந்து எட்டாவது வரை.
இல்ல, இங்க தமிழ் ஆங்கிலம் மட்டும் தான் இருக்கு, தவிர இல்லையே சார், அது மாதிரி இல்லையே சார். புதுச்சேரி அரசு பள்ளிகள்ல அது மாதிரி இல்லையே.
நீங்க வந்து போரிமோட்ல போய் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கேட்டு பாருங்க.
இல்ல, தனியார் பள்ளிகள் வேற சார், அரசு பள்ளிகள்ல
கவர்மெண்ட்
அரசு இல்ல இல்ல சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதாவது கேவி இருக்குல்ல, கேவினுடைய பாடத்திட்டத்தை தானே இவங்க எடுத்துட்டு வராங்க.
அரசு பள்ளிகள் இல்ல சார், இல்ல சார், புதுச்சேரி அரசு பள்ளிகள்ல புதுச்சேரி அரசுல சிபிஎஸ்சி பண்ணிருக்காங்க. அதுல தமிழும் ஆங்கிலம் மட்டும் தான் தவிர ஹிந்தி பாடம் இல்லையே.
ஹிந்தி பாடம் இருக்காது, ஆனா ஆறாவதுல இருந்து என்னன்றது கேட்டு பாருங்க.
இல்ல, ஆறாவதுல இருந்து எட்டாவது பன்னிரெண்டாவது வரலும் இந்த வாட்டி பண்ணிட்டாங்க. ஆனா எந்த பள்ளிகள்லயுமே கிடையாது ஹிந்தி கட்டாயம்.
ஹிந்தின்றது வேண்டியதில்லை, மூன்றாவது மொழி தேவைன்றது தான் ஒண்ணு இருக்கு. நீங்க வேணா விசாரிச்சு சொல்லுங்க.
இல்ல, நல்லா தெரிஞ்சதுனால தான் கேக்குறேன், நீங்க சொல்றதுனால கேக்குறேன். குற்றச்சாட்டு
சிலபஸ் அதுதானே உங்களுக்கு.
இல்ல சார். இப்ப தனியார் பள்ளிகள்லயே வந்து மொழி பாடம் வந்து நம்ம தேர்வு பண்றதுதான். ஹிந்தி தேர்வு பண்ணாம தமிழ் தேர்வு பண்ணிக்கலாம்.
தமிழ் வந்து முதல் பாடம்,
ஆமா சார்.
கற்றல் பாடம் ஆங்கிலம், மூன்றாவது ஆப்ஷன் அது என்ன மொழி?
ஆமா,
சார், நான் புதிய கல்விக் கொள்கையில ஒன்றிய அரசு தாய்மொழி அவசியம் சொல்லிட்டாங்க.
மூன்றாவது
தாய்மொழி உண்டு, மூன்றாவது மொழி அவசியமா?
இல்ல, அது ஆப்ஷனலா தான் வச்சிருக்காங்க.
ஆப்ஷன் இல்லை, எடுக்கணும் அதை.
இல்லையே சார், அரசு இல்ல பிரைவேட் பள்ளிகள்லயே பல பள்ளிகள்ல வந்து தேவையில்லைன்னா எடுத்துக்கிறது இல்லை, யாருமே எடுத்துக்கிறது இல்லை.
எடுக்கிற மாதிரி இல்லையே சார்.
இப்ப புதுசா வந்து வந்ததுல வந்து கிடையாது, முன்னாடி இருந்தது இப்ப கிடையாது.
ஆனா அப்ப வந்து நான் என்ன கேட்கிறேன், அப்ப வந்து இவங்க மும்மொழி கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா?
இல்ல, நீங்க அரசு பள்ளிகள்ல ஹிந்தி கட்டாயமா இருக்குன்னு சொல்றீங்க, அதுக்காக கேக்குற மாதிரி கிடையாதுன்றோம்.
அதாவது இப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழகத்திலே ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்கள்.
ஆமா,
அந்த நிலைப்பாட்டிலே புதுவை மாநிலத்தினுடைய நிலைப்பாடு என்ன? அந்த புதுவை மாநிலத்தினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா என்னை பொறுத்தவரையும் இன் பிரின்சிபல் அதுல இருக்கணும், இல்லாம இருக்க முடியாது. பட் நீங்க சொல்றீங்க, எனக்கு டவுட்டா இருக்கு, நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன்.
ஏன்னா படிக்கிறதுனால கேட்கறதுனால இல்ல. சரி,
ஆனால் அந்த மும்மொழி கொள்கையினுடைய புதுவை மாநிலத்தினுடைய நிலைப்பாடு என்ன?
அதுக்கு
அடிப்படைகளில் வந்துவிட்டால் எங்களுக்கு இரண்டு தொகுதி தேவை, நமக்கு இரண்டு தொகுதி தேவை. வந்தால் வந்தால் அதை கேட்கணும் இல்ல.
இல்ல அப்போ
தமிழகத்துல என்ன சொல்றாங்க, ஒண்ணு நம்பர் குறையக்கூடாது, நம்பர் ஏறணும், இல்லைன்னா சுத்தமா நிறுத்தி வைங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைத்தார். அதே போல ரெண்டாயிரத்தி நாலுல மதிப்பிற்குரிய வாஜ்பாய் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைத்தார். இப்ப அந்த டைம் வந்துருச்சு. அந்த டைமுக்கு அவங்க ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி அதை டிஸ்கஸ் பண்றாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஆயிட்டு இந்த டென்யூர் ஓவர். அப்ப டென்யூர் ஓவர்னா ரீஓபன் பண்ணும்போது என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க? பழசே இருக்கலாம்னு நினைக்கிறாங்களா, இல்ல புதுசா வரப்போகுதுன்னு சொல்ல போறாங்களா? அந்த புதிய எண்ணிக்கை எவ்வளவு, அந்த எண்ணிக்கையிலே நம்மளுடைய எண்ணிக்கை எவ்வளவு?
இதுதானே கேள்வியா இருக்கு.
இல்ல சார், இப்ப தமிழகத்துல திமுக அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க என்னன்னா, மக்கள் தொகை அடிப்படையில கண்டிப்பா வந்து நீங்க இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. ஆனா நீங்க கூட்டணியில இருக்க நீங்க வந்து மக்கள் தொகை அடிப்படையில ரெண்டு வேணும்னு கேக்குறீங்க. இது ரெண்டும் வித்தியாசமா இல்லையா சார்?
அதாவது நமக்கு வந்து மாநிலத்துக்கு அவங்களுக்கு மக்கள் தொகை தான் கேட்கிறாங்க, அது விகிதாச்சாரத்தை கேட்கிறாங்க. விகிதாச்சாரத்துன்னு சொல்றீங்களா, அதை டிஃபர் பண்றாங்க. மக்கள் தொகை விகிதாச்சாரம் இதிலே பாதிக்க பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். நாமளும் அதான் கேட்கிறோம், நாம வந்து பாதிக்கக்கூடாது. நமக்கு வந்து ரெண்டு வரணும், ரெண்டு கூட எனக்கு வந்து பிராக்ஷனா வரும், ஒன்றரை வரும், இல்ல ஒண்ணு ஒண்ணுதான் அவனுக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? நமக்கு வந்து பிராக்ஷனா தான் வரும், ஃபுல்லா வராது. ஃபுல்லா வரலன்னா அது ஃபுல்லாக்கி கொடு எங்களுக்கு. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எண்ணிக்கை உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் வட மாநிலங்களில் உயர்த்தப்படுகின்ற அளவுக்கு இங்கு உயர்த்தப்படாது. விகிதாச்சாரம் என்று சொல்லப்படுகின்ற நேரத்துல இந்த விகிதாச்சாரம் மாறக்கூடிய நிலைப்பாடு வந்து இன்னைக்கு தமிழ் இந்தியாவில போட்டிருக்காங்க. ரெண்டு விதமான தாட்ஸ் இருக்குன்னு போடுறாங்க. ரெண்டு விதமான தாட்ஸ்ல ஒரு தாட்ஸ்ல வந்து குறையுது, ஒரு தாட்ஸ்ல அதிகமாகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மக்களுடைய அதாவது இந்த என்ன சொல்லுவாங்க, பிறப்பு விகிதம் பிறப்பு விகிதம் பாத்தீங்கன்னா தமிழகம் தென்னாடு மா மாநிலங்கள்லாம் பிலோ டூல இருக்கு, வட மாநிலம்லாம் த்ரீல இருக்கு.
அதிகம்.
ஸோ அப்ப அவங்களுக்கு அதிகமாயிட்டு நம்ம வந்து ஃபேமிலி பிளானிங் பண்றதுனால நம்ம குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால நாம இதை அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றோம்.
இது திரும்ப புதுச்சேரியில வந்து இந்தியா அலையன்ஸ் ஒரு கூட்டணி கூட்டம் ஒண்ணு அமைச்சு ஏதாவது வலியுறுத்த தீர்மானம் எதுவும் போட போறீங்களா?
அதெல்லாம் இல்ல, தலைவர் இல்லை, எல்லாம் இதுக்கு போயிருக்காரு.
தலைவர்கள் தலைவர்கள் இருக்கு இருக்கு சார், இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு.
சிவா இல்லையே, வந்துட்டாரு.
அவர் போல அவர் போல
அவர் போலியா? தெரியாது. அவரு டூருக்கு போயிட்டாங்க.
அவர் போல. இதுல புதுச்சேரி திமுக அழுத்தம் தரணும்னு சொல்றீங்க. ஆனா இந்தியா அலையன்ஸ் மாதிரி இதுக்குள்ளார ஒரு கோஆர்டினேட் இல்லையா சார்? இந்த விஷயத்துல புதுச்சேரி திமுக அழுத்தம் தரணும்னு சொல்றீங்க, இந்தியா அலையன்ஸ்குள்ளாரே ஒரு கோஆர்டினேட் இல்லையா சார்?
இல்ல, நாம வந்து இத முதல் முதல்ல ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணுவோம். இந்த அமைப்பை கொடுப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து பன்னிரெண்டாம் தேதி சட்டமன்றம் கூட பத்தாம் தேதி கூட பத்தாம் தேதியிலேயே இவங்களுக்கு உண்டான இந்த அவர்களுடைய உரையிலேயே அதை சேர்க்கணும். இந்த மாதிரி வந்து பாண்டிச்சேரி ரெண்டு சீட்டு வேணும், வரையறை வரும்போது புதுவை மாநிலம் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய வரிகள் சேர்க்கப்படும்.
இல்ல சார், அவங்க இருபது சீட்டு எங்களுக்கு வேணும், அசம்பிளி எலெக்ஷன்ல இருபது சீட்டு வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க உள்ள தொகுதிகள் நான் விடக்கூடாது, அந்த போட்டினால நீங்க ஒ- ஒன்னா சேர்ந்து பேச மாட்டேங்கிறீங்களா? இல்ல அழுத்தம் தரணும் வலியுறுத்துறீங்களா?
அந்த மாதிரி கிடையாது. அதாவது கட்சி வளர்ச்சிக்கு அவங்களுடைய பணிகளை அவங்க செய்யறாங்க, கட்சி வளர்ச்சிக்கு நாங்க எங்களுடைய பணிகள் செய்யறோம். எல்லா கட்சியும் அவங்கவுங்க பணிகள் செய்துட்டு தான் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் அவங்க செய்யறாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் அவங்க செய்யறாங்க, அவங்களுடைய பணிகள் செய்யறாங்க. அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டிய தொகுதிகள்லாம் இதெல்லாம் வேணும் தான் கேட்போம். கேட்கறது எங்களுடைய உரிமை. மேலதானே முடிவு பண்ண போறோம், நாங்களா முடிவு பண்ண போறோம்.
பாப்புலேஷன்ல கரெக்டான மெத்தட்ல வரணும். பாப்புலேஷன் பர்சன்டேஜா, அதாவது எந்த ஃபார்முலாவும் அடாப்ட் பண்ண போறாங்கன்னு தான் பார்க்கணும். பாப்புலேஷன்லயே வேரியேஷன் இருக்கு. எந்த மாதிரி ஃபார்முலா அடாப்ட் பண்ண போறாங்கன்னு தான் கேள்வி. அவங்களுடைய வேறுபாடுகள் எப்படின்னா, இப்ப நாற்பது தொகுதி பத்து பர்சன்ட் எழுதி நாற்பத்தி நாலு, பாண்டிச்சேரி ஒண்ணு ரெண்டு,
பாப்புலேஷன்ல அவர் பெர்சன்டேஜ் ஹையா வந்து இருக்கிற ஒண்ணு எப்படி சொல்றாங்க? பெர்சன்டேஜ்
இல்ல அவங்களையும் ஆரம்பிச்சு வைங்கன்னு சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு வந்து எதிர்கட்சி இல்லையா, அவங்க தான் பிரதான எதிர்கட்சி. அந்த பிரதான எதிர்கட்சியும் இந்த பிரச்சனையை முதலமைச்சரிடத்திலே அழுத்தத்தை தர வேண்டும் தான் கேட்கிறேன்.
புதுச்சேரியில மகளிர் காங்கிரஸ் பிரச்சனை ஏற்பட்டு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. புதுச்சேரியில மகளிர் காங்கிரஸ் தலைவி யார் தான்?
அவங்க டெல்லியில இருந்து வராங்க, வந்து அவங்க வராங்க,
அவங்க டீம் வராங்க, வந்து வந்து கூட்டம் நடத்துவாங்க.
அது வரைக்கும் யாரு மகளிர் தலைவி? யாரு
வந்து பேசுவாங்க, அவங்களே பேசாம
அது வரைக்கும்? யார் தலைவி? அது வரைக்கும் யார் தலைவி?
சின்ன யூனிட் மேட்டர் ரெண்டும்.
ஸ்பீக்கர் செல்வம் சொல்லியிருக்காரு, நாராயணசாமி என்ன வந்து தைரியமா இருந்தா டெபாசிட் தைரியமா என்ன எதிர்த்து போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி.
அவரை ஏற்று நிக்கிறதுக்கு நாராயணசாமியே வேண்டியது இல்லை. அங்க இருக்கிற சாதா காங்கிரஸ் தொண்டனை நிறுத்தினால் கூட தோற்கடிக்கும். சாதாரண ஒரு அடிப்படை தொண்டன் கூட நின்று அங்க அவரை தோற்கடிக்கும்.
பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ராஜீவ்காந்தி பேர் வச்சிருக்காங்க, பேரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்க தொடர்ந்து மனு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே வச்ச பேர் தான், வந்து மாத்தணுமா என்ன உங்களுடைய கருத்து?
அந்த பெயரை நீங்க தான் உருவாக்கி.
நீங்க தான் முன்மொழிஞ்சு வந்திருக்கீங்க.
அதாவது நான் என்ன சொன்னேன், நேற்று கூட வந்து அவங்க வந்து பிஜேபில இருந்து ராமோகன் வந்து பேசினாரு. நான் என்ன சொன்னேன், இது வந்து நாட்டுக்காக ஒரு உயிரை கொடுத்து தலைவருடைய பெயரை வச்சிருக்கோம், நீங்க தயவு செய்து இந்த பேர்ல வந்து சொல்லக்கூடாதுங்க. நீங்க ஒரு பெரிய மேம்பாலம், கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாயில மேம்பாலம் கட்ட போறேன்னு சொல்றீங்க, அந்த மேம்பாலத்திற்கு வாஜ்பாய் அவருடைய பேரை வைங்க, நாங்கெல்லாம் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். நாளைக்கு இப்ப அடிக்கல் நாட்ட போறேன்னு சொல்றாங்க, மார்ச் மாசம் ஏப்ரல் மாசத்துல அடிக்கல் நாட்ட போறேன்றாங்க. அடிக்கல் நாட்டும் போதே பேரை வச்சிருங்க. வாஜ்பாய் அவருடைய நூற்றாண்டு விழாவின் காரணமாக இந்த மேம்பாலம் கட்டப்படுகின்றது, அவருடைய பெயர் வைக்கப்படுகின்றது சொன்னா சந்தோஷமா செய்யப்படும். ஒரு பெரிய திட்டம், ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல போய் சண்டை போட்டு இருப்பானே, போய் பெருசா வைங்க, நானூறு ஐநூறு கோடி ரூபாய் வைங்க. மோடி மாதிரி எதை பேசினாலும் ஆயிரம் கோடி தான் பேசுறேன், சின்னதா பேசுறேன்.